நீண்ட நாள் முதலீடுகளை நோக்கி பயணிப்பவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். இந்த காலகட்டம் நீங்க எல்லாரிடமும் எப்படி இருக்கணும் அப்படின்னு சேர்ந்த மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா எதுவுமே நம்மளால டிசைட் பண்ண முடியாது, நான் இதுக்காக படிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி என்பவர்களுக்கு 35 வயதை கடந்தும் திருமண வாய்ப்புகள் ஒன்றும் வரல, எல்லா வரன்களும் தட்டி போயிட்டே இருக்குது, கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஓகே சொல்றாங்க, கடைசி நேரத்துல நாங்க எங்களுக்கு வேற வரன்கள் அமைஞ்சிருச்சு. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார் மகர ராசியில. இவர் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு இந்த கும்ப ராசியில ராகுவோடு சேர்ந்து பயணிக்க போறார். இந்த ராகுவோடு சேர்ந்து இந்த செவ்வாய் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான மாற்றங்கள், இதனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிடைக்க போகுது, ஜாதக ரீதியான பலன்களும் உங்களுக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி என்பர்கள் பொதுவாகவே ரிஷப ராசி என்பர்கள் ஒரு வசீகரம் மிக்க ஒரு ராசி என்பர்களாக இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் ஒரு கவனம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். அந்த கவனத்தோட நடக்கிறதுனால சில தேவையில்லாத பாதிப்புகள்ல இருந்து ரொம்ப எளிதாக வரக்கூடிய ஒரு நபர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். காலபுருஷனுக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துல இந்த ராசி என்பர்கள் இருக்கிறதுனால எப்போதுமே எந்த விதமான குறையும் இல்லாமல் இவர்களோடு பயணிக்கக்கூடியவர்கள், ஒரு ஆடம்பரமான ஒரு நாகரிகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். தன்னை சார்ந்தவர்களும் நல்ல ஒரு வாழ்க்கையில வசதி வாய்ப்புகளை பெற்று இருக்கணும், முதல்ல வீடெல்லாம் இருக்கணும், ப்ராப்பர்ட்டி மேல ரொம்ப ஒரு அதிகப்படியாக ஒரு மோகம் உடையவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். சொந்த வீட்டுலதான் இருக்கணும், சொந்த வீட்டை தவிர வாடகை வீட்டுல இருக்கக்கூடாது. அப்படியே வாடகை வீட்டுல இருந்தா கூட ரொம்ப விரைவாக நம்ம சொந்த வீட்டுக்கு பிரயாணம் செய்யணும். இந்த மாதிரியாகலாம் நிறைய அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகப்படியாக கவனம் செலுத்துபவர்களாக இருப்பாங்க. நீண்ட நாள் முதலீடுகளை நோக்கி பயணிப்பவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு 20 வருடம், 25 வருடம், 15 வருடம் இப்படி எல்லாம் அந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியான அந்த குழந்தைகள் மீது, தன்னுடைய குழந்தைகள் மீது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க. இவர்களுக்கு ஒரு கல்யாணம் ஆன உடனே, குழந்தை பிறந்த உடனே அவங்க பேர்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. கரெக்டா அந்த பசங்களுக்கு ஒரு 20 வயது 25 வயது வரும்போது அதனுடைய முதிர்ச்சி தொகை அப்படின்றது ரொம்ப எளிமையாக சின்ன சின்ன சேமிப்புகளை செய்வதற்கு உண்டான ஒரு திறமைகள் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தான் இருக்கும். இவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பண புழக்கங்கள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல பணத்தை ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த பண புழக்கங்கள் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி 10ஆம் இடத்துல நடைபெற போகுது. கர்மஸ்தானத்துல ஜீவனஸ்தானத்துல நடைபெறக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா விரயஸ்தானாதிபதி, சயனஸ்தானாதிபதி, அடுத்து கலத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இது இரண்டு இடங்களுக்கும் சொந்தக்காரரான அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துல ராகுவோட பயணிக்க போறார் வரக்கூடிய 45 நாட்களுக்கு. இந்த ராகுவோட பயணிக்கிறதுனால கொஞ்சம் ஒரு தேவையில்லாத வழக்குகள்லாம் சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஏற்கனவே ஏதாவது வழக்குகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வழக்குகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா அந்த செவ்வாய் உங்களுடைய ராசியையே பார்க்கறதுனால இந்த காலகட்டம் அந்த வழக்குகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். அதே சமயம் இந்த மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம் வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஒரு கெடுதலான ஒரு தசாபுத்தியாக இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் மேலும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு டைட்டான ஒரு பொசிஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் ராகு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு கோபம் அப்படின்றது கண்டிப்பாக வரும். இனம் புரியாத கோபம், மற்றவர்கள் மீது தேவையில்லாத ஒரு கோபம், ஏன் இவர்கள் நம்மளை ஏமாற்றுனாங்க, நம்ம ஏன் இவங்களுக்காக இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் இப்படின்ற மாதிரியான சில தேவையில்லாத ஒரு கோபங்கள், புரிதல் இல்லாத ஒரு கோபங்கள், இது எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் நீங்க எல்லாரிடமும் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கவனத்தோட மற்றவர்கள் செய்த ஒரு ஏமாற்றத்தையும் மற்றவர்கள் செய்த துரோகத்தையும் நினைச்சு நினைச்சு பார்க்க கூடாது. பாத்தீங்க அப்படின்னா அதனால மிகவும் ஒரு கோபம் அடைந்து அதனால சில வேலைகளை தவற விடுவதற்கும் ஒரு கவன சிதறல்களுக்கும் ஆளாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் இந்த ராசியிலேயே பயணிக்கிறார். அதனால வருமானங்கள் வரும். அந்த வருமானங்களை நீங்க தேவையில்லாத செலவுகளுக்கு ஆட்படுத்தக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். செவ்வாய் ராகு அப்படின்ற ஒரு சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத அடிதடி சண்டை, தேவையில்லாத வழக்குகள், அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி அது ரீதியான சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல போய் நீங்க மாட்டிப்பீங்க. அதுல இருந்து வெளியில வர முடியாத அளவுக்கு அந்த தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இப்ப 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா உங்களுடைய தொழில்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இதுல ஜாதக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு தசாபுத்திகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குமே ஒழிய தேவையில்லாத பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்காது. இதே இது ஜாதக ரீதியாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, 6ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அந்த கடனுடைய தொந்தரவுகளும் நோயினுடைய தொந்தரவுகளும் தீவிரம் அடைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அவர் அந்த ராசியினுடைய 4ஆம் வீட்டை அந்த செவ்வாய் பார்வையிடுகிறார். 4ஆம் வீடு அப்படின்றது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால இந்த காலகட்டம் நான் முதல்லயே சொன்ன மாதிரி சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப அலாதியான விருப்பம் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது மேலும் ஒருபடி முன்னேற்றம் அடைந்து இந்த 45 நாட்கள்ல கண்டிப்பாக காலி மனைகள் வாங்குவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம் வாகனம் வாங்குவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த நேரத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் மருத்துவ படிப்புகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இவர்கள் எதுவுமே டிசைட் பண்ணாம வச்சிருப்பாங்க. அந்த பள்ளி பருவத்தை சேர்ந்த மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா எதுவுமே நம்மளால டிசைட் பண்ண முடியாது, நான் இதுக்காக படிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக எல்லாம் தீர்மானிக்காத ஒன்றை தேர்வு செய்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு உடல் அமைப்புகளோடு ஒரு தேஜஸ், ஒரு இடத்துல போய் நீங்க பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் வாகுவை பார்த்தே உங்களுக்கு உண்டான பிசினஸ் எல்லாம் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வலிமையான ஒரு தோற்றம், அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு அமைப்பு, இது எல்லாமே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். மத்தவங்க வெளியில உங்களை பார்க்கும்போது ரொம்ப போல்டா இருக்கிற மாதிரி இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை எல்லாமே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த காலகட்டம் உங்களுக்கு மருத்துவ சிகிச்சைகள், யாராவது வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு அறுவை சிகிச்சை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த வியாதி தொந்தரவுகள் அதுல இருந்தெல்லாம் முழுமையாக நிவர்த்தி அடைவதற்குண்டான முழுமையான பலனை இந்த செவ்வாய் பயிற்சி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கொடுக்க போது. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை இழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தொழில்ல ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகளை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல நீங்க பெரிய பெரிய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பாக்குறீங்க, இல்ல ஒரு தனியார் துறையில வேலை பாக்குறீங்க, அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அந்த அலுவலகத்துல தேவையில்லாத தொந்தரவுகள், எதிர்பாராத விதமாக நீங்க வேலை இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கு.
இதனால அந்த வேலையில ரொம்ப கவனத்தோட செயல்படணும். இந்த 45 நாட்கள்ல விடக்கூடிய வேலையினுடைய அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு உங்களுக்கு அந்த வேலை இல்லாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அதனால வேற வேலையை தேடிட்டு நீங்க இந்த வேலையை விடுறது நல்லது. ஒரு கோபப்பட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில வர்றதுனால உங்களுக்கு தேவையில்லாத அந்த ஒரு மதிப்புகள், உங்களுடைய அந்த இது வரைக்கும் வேலை பார்த்த அந்த குவாலிட்டி வந்து உங்களுக்கு குறையறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதனால உங்க மேல ஒரு பிளாக் மார்க், இந்த நபர் எங்கேயுமே வேலை செய்ய தகுதி கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சர்டிபிகேட் கூட கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உயர் அதிகாரிகள்னால உங்களுக்கு தொந்தரவுகள்லாம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல இருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருந்தாலும், எவ்வளவு பெரிய அலுவலகத்துல இருந்தாலும் ஒரு சின்ன கோபம் உங்களை தலைகீழா மாற்றுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்கும். அதனால தொழில் செய்யற இடத்துலயோ வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க நிறைய ஆடம்பர வசதிகளை நோக்கி பயணிக்க பயணிக்க அது கடனாகவும் தேவையில்லாத ஒரு கமிட்மெண்டாகவும் மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு வரன்கள் தேடக்கூடிய முயற்சி இல்லை. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு களத்திரக்காரகனும் கூட அவருடைய மாற்றங்கள் உங்களுடைய திருமண வரன்கள் தேடுறதுல எந்த மாதிரியாக இருக்கும். ஏன்னா சில பேர் ரிஷபராசி என்பவர்களுக்கு 35 வயதை கடந்தும் திருமண வாய்ப்புகள் ஒன்றும் வரல, எல்லா வரன்களும் தட்டி போயிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஓகே சொல்றாங்க, கடைசி நேரத்துல நாங்க எங்களுக்கு வேற வரன்கள் அமைஞ்சிருச்சு, இப்போ கல்யாணம் பண்றதுக்கு எங்களுக்கு எண்ணங்கள் இல்லை, இந்த மாதிரியாகலாம் ரிஜெக்ட் ஆயிருக்கு. இத மாதிரியான சில சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரியாக வரன்கள் அமையும், அதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு, சுய ஜாதகத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பாக்குறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.